அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிதுன ராசி அன்பர்கள் எந்த ராசியில் திருமணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த ராசியை திருமணம் பண்ணாமல் தவிர்க்கிறது நல்லதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா ராசியோட மிதுன ராசி ஒத்து போகிறது கிடையாது. எல்லா ராசியும் ஒத்து போகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒத்து போகாது. ஸோ திருமண வாழ்க்கையை தேர்வு செய்யும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போது மேஷம் மிதுனம், மேஷத்தில் சொன்னது தான். மேஷமும் மிதுனமும் நல்ல காம்பினேஷன் கிடையாது. ஒத்து போகக்கூடிய ராசின்னு சொல்லவே முடியாது. எல்லா சமயத்துலேயும் ஒத்து போகவே மாட்டாங்க. தம்பதியராக ஒரு ஈர்ப்புடைய ராசி கிடையாது. ஒரு தம்பதியராக இருந்து இவங்களுடைய குணத்துக்கும் அவங்களுடைய குணத்துக்கும் வித்தியாசம் அதிகமாகவே இருக்கும். தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை வேறு வழியே இல்லை, திருமணம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கும், ஆல்ரெடி கல்யாணமே ஆயிடுச்சு, இல்லை வயசு வித்தியாசம் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஈகோவை விட்டு கொடுங்க. மிதுனம் அப்புறம் ரிஷபம். மிதுனமும் ரிஷபமும் நம்ம ரிஷபராசிலே சொல்லியிருப்போம், பரவாயில்ல. ஆனால் மிதுன ராசியை எந்த ராசிக்காரங்க திருமணம் பண்ணாலுமே அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ். இப்போது ரிஷப ராசியை நீங்கள் மிதுனம் திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் உங்களுடைய உடல் உழைப்பு, உங்களுடைய பொருளாதார அமைப்பு, உங்களுடைய குடும்ப தேவை எல்லாத்தையுமே நீங்கள் தான் பூர்த்தி பண்ணுவீங்கன்னு அர்த்தம். ரிஷபத்துக்கு ஒரு அட்வான்டேஜாக மிதுனம் இருக்கும். ஏன்னா மிதுனம் வந்து காற்று வேகமாக இருக்கும், எல்லாத்தையுமே பண்ணும். ஸோ ரிஷபத்துக்கு மிதுனம் திருமணம் பண்ணுறது ரொம்ப கெட்டது கிடையாது. மிதுன ராசி மிதுன ராசியை திருமணம் பண்ணால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். ஆனால் வந்து பண்ணக்கூடாதுன்னெலாம் சொல்ல முடியாது. மிதுன ராசியில் பிறந்தால் ஆண் அல்லது பெண் அதே ராசியை திருமணம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நிறைய நெகட்டிவ் இருக்குது, ஆனால் வந்து பிரியாமல் எப்படியாவது பாசிட்டிவ் வந்து மெயின்டைன் பண்ணிக்குவாங்கன்னு தான் சொல்லணும். அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, சண்டை போடுவாங்க, பயங்கர கருத்து வேறுபாடு இருக்கும், பயங்கரமாக மோதிப்பாங்க. இருந்தாலுமே ஃபைனலாக ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கும். ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒரு டஃப் கொடுப்பாங்க. நான் இவ்வளோலாம் பண்ணேன், நான் இவ்வளோலாம் பண்ணேன், நான் உனக்காக இவ்வளோ செஞ்சேன், நீ எனக்காக என்ன செஞ்ச, இந்த மாதிரி சிலதெல்லாம் பார்க்குறதுக்கு கேவலமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதுவே சமாதானமாகிடும். ஸோ மிதுனம் வித்து மிதுனம் ஒரு காம்பினேஷன் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். நட்சத்திரம் வேறையாக இருந்தால் பரவாயில்ல. திருவாதிரையில் பிறந்திருந்தால் புனர்பூசம் இடுங்க. மிருகசீரிஷத்தில் பிறந்திருந்தால் திருவாதிரையை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏக நட்சத்திரம் வேண்டாம், ஒரே நட்சத்திரம் வேண்டாம். நட்சத்திரத்தை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே. மிதுனம் கடகம், அதாவது புதன் வந்து சந்திரனுக்கு மகன். ஒரு அப்பா மகன் ரிலேஷன்ஷிப்பு, ஒரு அப்பா மகள் ரிலேஷன்ஷிப்பு. ஏன்னா ஒரு அம்மா மகன் எப்படின்னா அவ்வளோ ஈர்ப்பு இருக்கவே இருக்காது.
கடக ராசியெல்லாம் கொஞ்சம் சில விஷயம்லாம் ஸ்லோவாக, ஒரு கான்சன்ட்ரேஷன்லாம் ஃபுல் ஃபோக்கஸ் அட்டென்ஷன்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்க மாதிரி தெரியும். மிதுனம் வந்து கொஞ்சம் சீரியஸ்னஸாக இருக்கும். பிஸ்னஸ்ன்னு வந்துட்டால் ஒரு வேலை சரி வேலை சில விஷயம்லாம் அட்டென்ஷன் அதிகமாக இருக்கும், பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கும். அப்போ அந்த இடத்துலலாம் சில விஷயங்கள் ஒத்து போகாது. அதே மாதிரி ஒரு அட்ராக்ஷனு, ஒரு ஈர்ப்பு, வசிய பொருத்தம்னு சொல்லுவோம். இது பத்து பொருத்தத்தில் வசிய பொருத்தம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து மிதுனம் கடகம்லாம் வராது. ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கவே மாட்டாங்க. இந்த இந்த வழி வந்து கடகம் எப்பயுமே வந்து எமோஷன் சைட்லேயே எக்ஸப்டேஷன் இருக்கும். மிகு மிதுனம் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் தாட்டில் இருக்கும், ஒத்து போகாது. அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ரொம்ப மோசம், ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது. பொதுவாக அது ஒரு ஈர்ப்பான ராசி கிடையாது. மிதுனத்துக்கு சிம்மம் இது கொஞ்சம் பரவாயில்ல. மிதுனம் வந்து பிரமிப்படையும். நம்ம ஒரு பலசாலினா பிரிம் இந்த சிம்மம் வந்து இன்னும் கொஞ்சம் பலமாக இருக்குது, நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங்காக தெரியுது, நம்ம அதை பயன்படுத்தி முன்னேறலாம் போலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மிதுனம் வந்து அதிகமாக ஒரு இன்புட்ஸ், ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளே வச்சுருக்கு, செயல்படுத்துறதுக்கு ஒரு இடம் வேணும். அது வந்து ஒரு ராசி கொடுக்குதுன்னா சிம்மம் கொடுக்கும். இப்போ உனக்கு என்ன ஒரு ஐடியா இருக்கா, ஓகே நீ ட்ரை பண்ணு. இப்போ ஒரு பெண் வந்து மிதுனத்தில் பிறந்துட்டீங்க, ஆண் வந்து சிம்மத்தில் திருமணம் பண்ணியாச்சு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு தேவையான வளர்ச்சிக்கு சிம்மம் வந்து துணையாகவும் இருக்கும். ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஆனால் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் அப்படி தான். ஒரு ஆணாக வந்து ஆணாக வந்து மிதுனம் இருக்கிறதும் சிம்மம் வந்து பெண்ணாக இருக்கிறதும் ஒரு அட்வான்டேஜ் தான். இது பரவாயில்ல, ரொம்ப கெட்டது கிடையாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா முன்னேற்றங்களுக்கு ரொம்பவே ரெண்டு பேருமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மிதுனம் கன்னி நல்ல பொருத்தம். ஒரே ராசிநாதன் புதன். வித்தியாசமான ஐடியாஸ்லாம் இருந்தாலுமே கூட மிதுனம் வந்து கன்னியோட ஒரு திருமண வாழ்க்கையில் சிங்க் ஆகிடும். மற்ற அறிவு இல்லை பிஸ்னஸ் இல்லை பணம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் கூட விட்டுடுங்க. ஒரு பர்சனல் லை சிங்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் ஈர்ப்பு கொடுக்கும். இதனால் இது திருமணம் பண்ணலாம். மிதுனமும் துலாமும் ஒரு நல்ல காம்பினேஷன். துலாம் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய ராசி, மிதுனம் வந்து புதனுடைய ராசி. துலாம் வந்து ஒரு காற்று தத்துவ ராசி, மிதுனமும் அதே மாதிரி தான். அப்போது சுக்கிரன் புதன் காம்பினேஷனில் திருமணம் பண்ணுறது பெரிய ப்ளஸ்ன்னே சொல்லலாம். நல்ல சப்போர்ட் கிடைக்கும். துலாம் வந்து நிறைய ப்ராஸ்பரிட்டியை விரும்பும், பணம், பொருள், செயற்கை, வளர்ச்சி இதெல்லாம் விரும்பும். மிதுனம் வந்து நிறைய கொடுக்கும். ஸோ மிதுனம் துலாம் வந்து காம்பினேஷன்லேயே காம்பினேஷன், திருமணம் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். மிதுனம் விருச்சகம் வேண்டாம், விட்டுடுங்க. சஷ்டாங்க ராசியை தொடவே வேண்டாம், அதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது. பண்ண என்ன ஆகும்னா ஒன்றுமே நடக்காது. மிதுனம் தனுசு திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சம சஸ் சப்தமம். நான் பெரியாளா நீ பெரியாளா அந்த மாதிரி வந்து நிற்கும். நான் சொல்கிறத நீ கேட்டால் நீ நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கும். நீ சொல்கிறத நான் கேட்டால் அந்த கண்டிஷனில் வந்து நிற்கும் தனுசு மிதுனமும். ஒரு மாதிரி ஈக்குவலாக இவங்க அவங்க வந்து இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, இவங்க வந்து அவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆண் மிதுனத்தில் பிறந்தாலும் பெண் மிதுனத்தில் பிறந்தாலும் தனுசை செலக்ட் பண்ணுறது நீங்களே வந்து நீங்களே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனையை தேடிக்கிற மாதிரி வேண்டாம், விட்டுருங்க. மகர ராசியை தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. மிதுன ராசியில் பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பெண், குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்த ஆண், இப்போ ஆண்களுக்காவது பரவாயில்ல, ஒரு வேலைன்னு ஒன்று இருக்குது, வெளியே போயிடுறாங்க. ஒரு பெண் மிதுன ராசியில் பிறந்தீங்க அப்படின்னா மகரத்தை திருமணம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஒன்றும் கூட நடக்காது. அதை பண்ணிவிட்டு அப்புறம் அவஸ்தைப்படாதீங்க. மிதுனத்துக்கு மகரம் ஒத்து வராத ராசி. மிதுன ராசி அவங்களுக்கு ப்ளஸ், மகரத்துக்கு மிகு மிதுன ராசி மைனஸ், வேண்டவே வேண்டாம். இப்போது அடுத்து மிதுனமும் கும்பமும் ஒரு நல்ல காம்பினேஷன். நல்ல பணம் சம்பாதிக்கிறதுல ஆர்வம் கும்பம். எனக்கு பணம் வேணும், நல்லா ஊர் சுற்றணும், எனக்கு உடல் நலம் நல்லா இருக்கணும், முன்னேறணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும். மிதுனம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் இல்லையா? அப்போது கும்பத்துக்கு ஒரு துணையாகவே இருக்கும். உபயராசி மேக்சிமம் வந்து ஹெல்த்து வேணுமா, வெல்த்து வேணுமா, ஒரு சுறுசுறுப்போடு இருக்கும், நல்ல ஒரு காம்பினேஷன்னே சொல்லலாம். அப்போது மிதுன ராசிக்காரங்களை கும்பராசிக்காரங்க பெருசாக ஏமாத்திட முடியாது, இவங்களும் உஷாராக தான் இருப்பாங்க. லாஸ்ட்டாக மிதுனம் மீனம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப வந்து அட்ராக்டிவ் ராசி அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னே சொல்ல முடியாது. ஒரு லவ் அஃபேர்ஸ் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, ரெண்டுமே வந்து ஒரு ஒரு நிலையில் புரிஞ்சிக்க முடியாத ராசியாக தான் இருக்கும். இதுவும் ரெட்டைப்படை ராசி, அதுவும் ரெட்டைப்படை ராசி. அதனால் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஓரளவுக்கு மிதுனத்துக்கு மிதுன ராசி கன்னி, சிம்மம், துலாம், கும்பம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் செலெக்ஷனில் வந்துடும். மீதிலாம் வந்து நியூட்ரல். அவாய்ட் பண்ணணும் வேணவே வேணான்னா விருச்சகம், தனுசு, மகரம் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதில் தனுசு சில ரேர் கேஸில் அக்செப்ட் பண்ணலாம், ஆனால் அது அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து பண்ணலாம். பொதுவாகவே ராசியில் பன்னிரெண்டு ராசிகள்லேயே திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாத ராசினாலே அது மிதுன ராசியாக தான் இருக்கும். பெருசாக வந்து சாக்ரிஃபைஸ் ஆகிறதே கிடையாது. அதனால் பொருத்தத்தை நல்லா பார்த்துக்கோங்க. மெயினாக திருமண வாழ்க்கையில் இருக்கவங்க, காதல் வாழ்க்கையில் இருக்கவங்கெல்லாம் நல்ல பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட பிறகு புலம்பாதீங்க. அது ஒன்று தான். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.